X minus ரெண்டு பை ஒன்று is equal to y minus மூணு பை ஒன்று is equal to z minus நாலு பை மூணு மற்றும் எக்ஸ் மைனஸ் ஒன்று பை மைனஸ் மூணு is equal to y minus நாலு பை ரெண்டு is equal to z minus அஞ்சு பை ஒன்று என்ற கோடுகள் ஒரு தளத்தில் அமையும் என காட்டுக. மேலும் இக்கோடுகள் அமையும் தளத்தினை காண்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு கோடு, அதாவது இரண்டு கோடுகள் வந்து என்னது ஒரு தளத்தில் அமையும்னா அதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். இங்க நமக்கு கார்ட்டீசியன் வடிவம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான வந்து நிபந்தனை எழுதிக்கலாம். அதாவது இரண்டு கோடுகள் ஒரு தளத்தில் அமையும் எனில் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து determinant of x two minus x one, அதுக்கப்புறம் y two minus y one, z two minus z one, அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது A one A two A three, இங்கே B one B two B three is equal to zero. இப்போ நம்ம வந்து என்னது x one y one z one என்ன அப்படிங்கிற எழுதிக்கலாம். ஏன்னா நமக்கு தேவையானது. So this is equal to இதான் நம்மளுடைய x one y one z one. So நமக்கு ரெண்டு மூணு நாலு, அதுக்கப்புறம் x two y two z two எழுதிக்கலாம். ஸோ அது வந்து என்னது இங்கே உள்ள ஒன்று நாலு அஞ்சு. ஸோ ஒன்று நாலு அஞ்சு. அதுக்கப்புறம் நமக்கு A one A two A three எழுதிக்கலாம். ஸோ அது வந்து என்னது இங்கே உள்ள புள்ளிகள் ஒன்று ஒன்று மூணு. அதுக்கப்புறம் நமக்கு இங்கே வந்து என்னது இங்கே B one B two B three எழுதிக்கலாம். அது வந்து நமக்கு இங்கே உள்ள வேல்யூஸ் மைனஸ் மூணு ரெண்டு ஒன்று. ஸோ மைனஸ் மூணு ரெண்டு ஒன்று. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த டிட்டர்மினோட மதிப்பு கண்டுபிடிப்போம். ஸோ அதாவது டிட்டர்மினன்ட் ஆஃப் இங்கே x two minus x one, இங்கே y two minus y one, இங்கே z two minus z one, இங்கே A one A two A three, இங்கே B one B two B three. This is equal to determinant of இங்கே x two minus x one. So ஒன்று மைனஸ் ரெண்டு, ஸோ நமக்கு மைனஸ் ஒன்று. அதுக்கப்புறம் y two minus one y one நாலு மைனஸ் மூணு, ஸோ ஒன்று. அதுக்கப்புறம் z two minus z one அஞ்சு மைனஸ் நாலு, ஸோ அது நமக்கு ஒன்று. அதுக்கப்புறம் இங்கே வந்து என்னது A one A two A three one one three, B one B two B three minus three two one. So this is equal to minus ஒன்று பெருக்கல், அதாவது முதல் ரோ வச்சு எக்ஸ்பேண்ட் பண்ணுறோம், ஓரன் ஒன்று மைனஸ் இங்கே இரு மூணு ஆறு. அடுத்து இங்கே வந்து செகண்ட் டேர்முக்கு ஒரு மைனஸ், இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இங்கே ஓரன் ஒன்று மைனஸ் இங்கே மும்மூணு ஒன்பது மைனஸ் ஒன்பதுனால அது ப்ளஸ் ஒன்பதாக மாறிடும். அதுக்கப்புறம் இங்கே ப்ளஸ் ஒன்று பெருக்கல் இங்கே வந்து என்னது ஓரன் ரெண்டு மைனஸ் இங்கே ஓர் மூணு மூணு மைனஸ் மூணுங்கிறனால அது ப்ளஸ் மூணு அப்படின்னு சொல்லி மாறிடும்.
So this is equal to ஒன்று மைனஸ் ஆறுங்கிறது என்னது நமக்கு மைனஸ் அஞ்சு. ஸோ இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால அது பிளஸ் அஞ்சு மாறிடும். ஒன்று பிளஸ் ஒன்பது அப்படிங்கிறது என்னது பத்து. ஸோ இங்கே ஒரு மைனஸ் இருக்கிறனால அது மைனஸ் பத்து. இங்கே வந்து என்னது ரெண்டு மூணு அஞ்சு. ஸோ பிளஸ் அஞ்சு. So this is equal to zero. எனவே கொடுக்கப்பட்ட கோடுகள் வந்து ஒரு தளத்தில் அமையும் அப்படின்னு சொல்லி நம்ம இங்க நிரூபிச்சிட்டோம். நம்ம கணக்கு அதோட முடியல. அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா இக்கோடுகள் அமையும் தளத்தினை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து அதுக்கான ஃபார்முலா நம்ம எழுதிக்கலாம். அதாவது ஒரே தளத்தில் அமையும் இணையல்லாத இரண்டு கோடுகளை கொண்ட தளத்தின் சமன்பாடு. நமக்கு மூன்று வடிவம் தெரியும். அதாவது துணையலகு வெக்டர் வடிவம், துணையலகு அல்லாத வெக்டர் வடிவம், அப்புறம் கார்ட்டீசியன் வடிவம். இங்க எதையுமே குறிப்பிட்டு கொடுக்கல. இங்க வந்து என்னது நமக்கு கார்ட்டீசியன் வடிவம் தான் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம வந்து கார்ட்டீசியன் வடிவமே வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ அதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து x minus x one, y minus y one, z minus z one, அதுக்கப்புறம் நமக்கு A one, A two, A three, B one, B two, B three is equal to zero. So இப்போ நம்ம வந்து நமக்கு தேவையான வேல்யூஸ்லாம் இதில் சப்ஸ்டிட் பண்ணோம்னா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ டிட்டர்மினன்ட் ஆஃப் நமக்கு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னுங்கிறது என்னது ரெண்டு, ஒய் மைனஸ் ஒய் ஒன்னுங்கிறது மூணு, ஜெட் மைனஸ் ஜெட் ஒன்னுங்கிறது நாலு, அதுக்கப்புறம் A one A two A three ஒன்று ஒன்று மூணு, B one B two B three minus மூணு ரெண்டு ஒன்று. So this is equal to zero, which implies நமக்கு எக்ஸ் மைனஸ் ரெண்டு வச்சு எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன். ஸோ எக்ஸ் மைனஸ் ரெண்டு பெருக்கல் இங்கே ஓரன் ஒன்று மைனஸ் இங்கே இரி மூணா ஆறு. ஓகே, அதுக்கப்புறம் மைனஸ் ஆஃப் ஒய் மைனஸ் மூணு பெருக்கல் இங்கே ஓரன் ஒன்று மைனஸ் இங்கே மும்மூணா ஒன்பது. ஸோ மைனஸ் ஒன்பதுனால இது ப்ளஸ் ஒன்பது அப்படின்னு மாறிடும். அதுக்கப்புறம் இங்கே வந்து ப்ளஸ் ஜெட் மைனஸ் நாலு. ஓகே, பெருக்கல் இங்கே ஓரன் ரெண்டு மைனஸ் இங்கே ஓர் மூணு மூணு மைனஸ் மூணுங்கிறதுனால அது ப்ளஸ் மூணு அப்படின்னு மாறிடும். So this is equal to zero. Okay, so இங்கே ஒன்று மைனஸ் ஆறு அப்படிங்கிறது என்னன்னா மைனஸ் அஞ்சு. ஸோ அதை வந்து இதோட மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு மைனஸ் அஞ்சு எக்ஸ் அப்புறம் மைனஸ் அஞ்சு பெருக்கல் மைனஸ் ரெண்டுங்கிறது பிளஸ் பத்து அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே ஒன்பது பிளஸ் ஒன்றுங்கிறது நமக்கு பத்து. இங்கே ஒரு மைனஸ் இருக்கனால அது என்னது மைனஸ் பத்து ஒய், அப்புறம் மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் மூணு இன்ட்டு பத்து முப்பது. இங்கே வந்து என்னது ரெண்டு மூணு அஞ்சு. ஸோ பிளஸ் அஞ்சு ஜெட், அதுக்கப்புறம் இங்கே ஐ நாங்க இருபது. ஸோ மைனஸ் இருபது is equal to zero. இப்போ இதை வந்து நம்ம வந்து சிம்பிளை பண்ணலாம். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மைனஸ் அஞ்சு எக்ஸ் மைனஸ் பத்து ஒய் பிளஸ் அஞ்சு ஜெட். ஓகே, ஸோ இங்கே பிளஸ் பத்து, இங்கே பிளஸ் முப்பதுங்கும் போது பிளஸ் நாற்பது. ஸோ மைனஸ் இருபதுங்கும் போது நமக்கு பிளஸ் இருபது is equal to zero அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இங்கே எல்லா டைமே வந்து அஞ்சோட மல்டிபிளா இருக்குது. அதுவும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் டைம்ல மைனஸ் இருக்கிறதுனால நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து இந்த ஈக்குவேஷனை டிவைடட் பை மைனஸ் அஞ்சு அப்படின்னு சொல்லி போடுறேன். அப்படி போடும்போது எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து பிளஸ் எக்ஸ்.
பிளஸ் ரெண்டு ஒய், அதுக்கப்புறம் மைனஸ் இசட், அதுக்கப்புறம் வந்து மைனஸ் நாலு is equal to zero அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ இதுதான் நமக்கு தேவையான தளத்தினுடைய சமன்பாடு. அதை எப்படி எழுதிக்கலாம்னா எக்ஸ் பிளஸ் ரெண்டு y minus z is equal to நாலு அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ நமக்கு இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.